சனி நட்சத்திர பெயர்ச்சி மூலம் பணயோகத்தை பெறுகின்ற ராசிகள் இவர்கள்தான். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது ராசி மாற்றத்தை செய்யக்கூடியவர். 400 நாட்களுக்கு ஒரு முறை நட்சத்திர இடமாற்றத்தை செய்யக்கூடியவர். சனி பகவானின் பயணம் ஒருவருடைய வாழ்க்கையில் நீண்ட காலம் இருக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் சனி பகவான் தற்போது மீனராசியில் பயணம் செய்து வருகின்றார். இந்நிலையில் வருகின்ற ஏப்ரல் 28ஆம் தேதி அன்று சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைகின்றார். மகர ராசிக்கு சனி நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கும்ப ராசிக்கு சனி நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மற்றவர்களிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதையை அதிகரிக்கும். திடீர் பண ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மிதுன ராசிக்கு சனி நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பல வழிகளிலிருந்து பணம் உங்களை தேடி வரும். அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும்.
நீங்க என்ன ராசின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.